அல்லாஹ் நாளை மறுமையில் ஒரு பெண் குழந்தை உயிரோடு புதைக்கப்பட்டதற்கான காரணத்தை ஒரு ஒரு மக்களிடம் கேட்பான். உங்ககிட்ட கேட்பான், உங்ககிட்ட கேட்பான், உங்ககிட்ட கேட்பான், உங்ககிட்ட கேட்பான், என்கிட்ட கேட்பான். எதற்காக இந்த பெண் குழந்தை உயிரோடு புதைக்கப்பட்டால்? என்ன பதில் சொல்லுவோம்? என்ன பதில் சொல்லுவோம்? நான் வரதட்சணை வாங்கினேன், நகை நட்டு கேட்டேன், பெண் வீட்டிலேயே போய் செட்டில் ஆகிவிட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் பதில் சொல்ல முடியுமா? ஆடம்பர திருமணத்தை அங்கீகரிக்கக்கூடிய மக்கள் பதில் சொல்ல முடியுமா? வீட்டுல ஒட்டி வைங்க, ஆடம்பர திருமணத்திற்கு எங்களை அழைக்காதீர்கள், பத்திரிகை வைக்காதீங்க, ஆடம்பரம் திருமணம் என்றால் நாங்கள் வரமாட்டோம், நபி வழி திருமணத்தில் மட்டும்தான் நாங்கள் கலந்து கொள்வோம் என்பதாக சபதம் எடுக்க வேண்டிய சமுதாயம் யார் தெரியுமா? இந்த இளைஞர்கள். எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு, திருமணம் எல்லாம் முடிச்சிட்டேன், அல்லாஹ்வுடைய கிருபையில் நபி வழியில் முடிச்சேன். ஆனா இதை சொல்ல மட்டும் தான் என்னால முடியுமே தவிர நடைமுறைப்படுத்தி காட்டக்கூடிய மக்கள் என் கண் முன் இருக்கக்கூடிய நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் இஸ்லாமிய சமூகம் எப்படி நடைமுறைப்படுத்தும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இதே சவுதி அரேபியால போயிட்டு நீங்க கேட்க முடியுமா வரதட்சணை? முடியாது. இஸ்லாத்தை தூய வழியில் எங்கு பின்பற்றுகிறார்கள் என்று கேட்டால் சவுதி அரேபியாவை கையை காட்டுவோமே, அங்க வாங்குறாங்க வரதட்சணை? இல்ல. அதனால் இங்க இருக்கக்கூடிய ஒருவரும் நான் ஒருபொழுதும் வரதட்சணை வாங்க மாட்டேன், வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்தை ஆதரிக்க மாட்டேன். எங்க சொந்தக்காரங்க வராங்க, நான் போய் பார்க்க போறேன், எங்க ஃபேமிலியில எல்லாரும் அங்கதான் இருக்காங்க, நான் போறேன், not allowed. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிறதோ, எந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தைகள் புறக்கணிக்கப்படுகிறதோ அந்த சபைக்கு செல்லாதீர்கள். அல்லாஹ்வின் சாபம் இறங்கும் சபை, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குதுங்க. அப்படி ஒரு சபையில் நாம் கலந்து கொள்ளலாமா? கலந்து கொள்ளவே கூடாது.
அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?